அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எங்கள் பாட்டனார் சம்பைவால் சையீது ஜமாலியா மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதெல்லாம் ஸலவாத்து கூறுவார்களோ அப்பொழுதெல்லாம் தங்களின் இரு பெருவிரல்களை முத்திட்டு அப்படியே அவற்றை தங்களிரு கண் புருவங்களில் தடவி வந்தார்கள். இவ்வாறு பல காலமாக செய்து வந்தார்கள். சுமார் எண்பது தொண்ணூறு வயதை அடைந்தபோது என்ன காரணத்தினாலோ அவ்வாறு செய்வதை விட்டுவிட்டார்கள். பின்னர் அவர்களின் கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கத் தொடங்கியது. அப்போதுதான் அவர்கள் தாங்கள் வழமையாக செய்து வந்த விஷயம் நினைவிற்கு வரவே மீண்டும் முன்பு போல் ஸலவாத்து கூறும் போதெல்லாம் தங்களின் இரு கை பெருவிரல்களை முத்திட்டு கண்களின் இரு புருவங்களை தடவி கொண்டார்கள். என்ன ஆச்சரியம்! மங்கிக் கொண்டிருந்த கண் பார்வை நீங்கியதோடு முன்பை விட கண்ணொளி பிரகாசமடைந்தது. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.